ராஜா அவர்கள் வந்து ஒரு 35 கலைஞர்களுடன் நேரில் வந்து ப்ரோக்ராம் பண்ணாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து தமிழ் அறக்கட்டளை சார்பில் வாழ்த்தி பேசினாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 1000 பார்ட்டிசிபென்ட்ஸ் அந்த
Okay sir. Okay sir. Okay sir. Okay sir. Okay sir.
உக்காருங்க, தெரியுது.
மீண்டும் என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
டேய், எதுக்குடா நிக்கிற? மறைக்குது இல்ல.
தெருக்கூத்து கலையை பற்றி திரும்பவும் நான் வந்து உங்ககிட்ட நினைவுபடுத்த வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் திரைத்துறைக்கு வந்த பிறகு நான் வெங்காயம் படத்திலேயே தெருக்கூத்து தொடர்பான ஒரு அழுத்தமான காட்சியை பதிவு பண்ணியிருப்போம். அது உங்களை போன்ற உங்களால் மிக பெரிய பெரிய அளவில் பாராட்டப்பட்டு அந்த படத்தை பற்றின ரிவ்யூ எப்போ எழுதினாலும் அந்த தெருக்கூத்து காட்சிகளை அவ்வளோ சிலாகிச்சு எழுதி அந்த படத்துக்கான உயிர் நாடியாகவே அந்த தெருக்கூத்து காட்சியை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தன விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் திரைத்துறைக்கு வந்த பிறகு இந்த தெருக்கூத்து கலையானது எவ்வளோ வேல்யூபிளானது அப்படிங்கிறது எனக்கு திரைத்துறைக்கு வந்த பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா நம்ம சினிமாவில் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம ஒரு 10 பேர் நம்ம உதவியாளர்கள் வச்சுருப்போம். மேக்கப் அப்படின்னா நம்ம ஒரு 4 பேர் உதவியாளர்கள் இருப்போம், காஸ்டியூம்னா ஒரு 4 பேர் இருப்போம், ஃபைட்டுனா ஒரு 10 பேர் இருப்போம், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 10 பேர் இருப்போம், டான்ஸில் ஒரு 10 பேர் இருப்போம். அப்போது இங்கே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் நம்ம ஒரு 10 10 பேர் உதவியாளர்களை வச்சு ஒரு 24 டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வேலை செய்கிறோம். அப்படிங்கும் பொழுது தான் நம்ம தாத்தாக்கள் அப்பாக்கள்லாம் நம்ம ஊரில் ஆடின தெருக்கூத்து கலை வந்து எவ்வளோ பெரிய வேல்யூபிளான கலை அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. ஏன்னா ஒரே ஆள் தான் அங்கே ஒரு பையில போட்டு அவரோட காஸ்டியூம் மேக்கப் திங்க் எல்லாமே எடுத்துக்கிட்டு வருவார். வந்து அவரே உட்காந்து அவர் தலையில் ஒரு ஒரு துணியை எடுத்து கட்டிட்டு மேக்கப் போட ஆரம்பிப்பார். அவரே ஒரு ஹேர் ட்ரெஸ் பண்ணிப்பார், அவரே ஒரு காஸ்டியூம் டிசைன் பண்ணி வச்சிருந்திருப்பார், அவரே அதை காஸ்டியூம் வேர் பண்ணிப்பார். எல்லா வேலைகளையும் அவரே பண்ணிட்டு ஸ்டேஜுக்கு வந்த பிறகும் அவர் வந்து ஒரு சிங்கிள் பர்ஃபார்ம் மட்டும் பண்ணக்கூடிய நபராக இருக்க மாட்டார். அவர் பாடுவார், பாடுவார்னா சாதாரணமாக பாடுறதுல உச்சகட்டமான சத்தம் எவ்வளோ எழுப்ப முடியுமோ அவ்வளோ சத்தமாக பாடணும். எவ்வளோ உங்களால் அதிகபட்ச எனர்ஜியோட ஆட முடியுமோ அவ்வளோ வேகமாக ஆடி ஆகணும். எவ்வளோ உங்களால் பாடி லாங்குவேஜ் கொடுத்து டைலாக் பேச முடியுமோ அவ்வளோ அழகாக டைலாக் பேசி ஆகணும். இருக்கிற எல்லா கலைகளோட டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையும் ஒருத்தரே தன்னகத்தே வந்து வடிவமைச்சுக்கிட்டு அதில் உச்சபட்சமாக தன்னை வந்து வெளிப்படுத்திக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த கலைஞர்களாக மிகச்சிறந்த திறமைசாலியாக இருந்தால் மட்டும்தான் அந்த தெருக்கூத்து கலையை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது நான் திரைத்துறைக்கு வந்த பிறகுதான் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு. சரி, வழக்கமாக நம்ம வந்து சினிமாவில் இருக்கோம், நமக்கு பத்திரிகை நண்பர்கள் இருக்காங்க, தொடர்புகள் இருக்காங்க. இப்போ நம்ம தாத்தா காலத்து கலை, நம்ம தாத்தாக்கள்லாம் நடத்தின கலைங்கும் போது நம்ம வந்து சரி இது அழிந்து வரும் கலை, அழிந்து வரும் கலைன்னு அப்பப்போ நம்ம பார்க்கும்போது சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட நம்ம அந்த கலைக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? சும்மா வாயில சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அதுக்காக சிம்பத்தியை மட்டும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம், பரிதாபத்தை மட்டும் ஏற்படுத்துறதுனால என்ன நடக்கும்? அப்போ நம்ம களத்துல இறங்கி என்னென்னலாம் பண்ணுனா சரியா இருக்கும், இந்த தெருக்கூத்து கலை என்னென்னலாம் பண்ணுனா மீட்டெடுக்க முடியும். வெறும் ஒரு கோவில் திருவிழாக்கள் எங்கேயோ ஒரு மூலையில மட்டுமே நடக்கக்கூடிய கலையா இல்லாம எல்லா பொது நிகழ்ச்சிகள்ல, அரசு நிகழ்ச்சிகள்ல, கட்சி மீட்டிங்ல, பள்ளி ஆண்டு விழாக்கள்ல, திருமண நிகழ்ச்சிகள்ல, வீட்டு விசேஷங்கள் எல்லாம் கூட அந்த தெருக்கூத்து கலையை நடத்துற அளவுக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல ஒரு கடந்த ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பா நான் அதை வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்தேன். முதல் முதலா அதை வந்து கம்போடியால அங்கோர்வாட் கோயிலுக்கு முன்னாடி அரங்கேற்றம் பண்ணோம். மாபெரும் வரவேற்பு கிடைச்சிச்சு. அங்க இருக்கிற தமிழர்கள், தமிழர் அல்லாதவர் எல்லாருமே இந்த கலையை வந்து கொண்டாடின விதம் தான் எனக்கு பெரிய உற்சாகம் கொடுத்துச்சு. மாபெரும் ஒரு கலையா, மாபெரும் ஒரு ஆர்ட் ஃபார்மா இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த பிறகு தொடர்ந்து இந்த தெருக்கூத்து கலையை இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கும் நம்ம வந்து கொண்டு போய் சேர்த்துறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் நம்ம பண்ண முடியும், என்னென்ன மெத்தடில் அதை வந்து மாடிஃபை பண்ணா இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு, ஏன்னா தெருக்கூத்துனாலே வந்து விடிய விடிய ஆடுவாங்க, சாயந்தரம் ஆரம்பிச்சு காலையில வரைக்கும் ஆடுவாங்க. ரொம்ப பழைய செந்தமிழ்ல ரொம்ப டிப்பிக்கல் தமிழ்ல பேசுவாங்க, பசங்களுக்கு புரியாது, கொஞ்சம் வந்து ஆபாசமா பேசுவாங்க. இப்படின்னு சில அதுக்குள்ள என்னென்னலாம் சின்ன சின்ன டிராபேக்கா அதுல பார்க்கப்பட்டுச்சோ அதை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி நம்ம வந்து இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி, இன்னைக்கு இருக்கிற பசங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சேன். இதுல இன்னொரு சவாலா என்ன இருந்துச்சுன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற பசங்களுக்கு விட வெளிநாடுகள்ல வாழ்ற சின்ன குழந்தைங்களுக்கு, பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களுக்கு தமிழ்ல அவங்க பேசுறதே ரொம்ப கடினமா இருக்கும் பொழுது இந்த கலைக்கான வடிவத்துல ஒரு தமிழை நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படின்னா பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. சாதாரணமா அவங்களுக்கு தமிழை கற்றுக் கொடுக்கறத விட கலையின் மூலமா தமிழ் கற்றுக் கொடுக்கும்போது ரொம்ப அழகா, ரொம்ப ஈஸியா அவங்க வந்து அந்த மொழியை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ஈஸியா பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ தொடர்ந்து அந்த பசங்களுக்கு பிடிக்கக்கூடிய வகையில அந்த கலையோட வடிவத்தை சின்ன சின்னதா மாற்றி, அந்த சின்ன அந்த லென்த்தை குறைச்சி, அப்புறம் எனக்கு இருந்த ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, காலங்காலமா வடநாட்டு கதைகளையே தெருக்கூத்துல நம்ம பேசிட்டு இருக்கிறோமே, ஏன் தமிழர்களுக்குன்னு கதையே இல்லை அப்படின்னா, சும்மா நீங்க சங்க இலக்கியங்கள்லாம் ஒரு சும்மா டச் பண்ணா போதும், நீங்க ஒரு நாளைக்கு 20 கதைகளை, பெரிய கதைகளே, சினிமாக்கான கதைகளையே எடுக்கலாம். புறநானூறுல இதெல்லாம் இல்லாத கதைகளே, சங்க இலக்கியங்கள் இல்லாத கதைகளே இல்லை. அப்ப தமிழர் கதைகளை தெருக்கூத்துல நடத்துறோமா அப்படின்னா இல்லை. மகாபாரதம், ராமாயணம், வடநாட்டில் எழுதப்பட்ட கதை, வடநாட்டு கதாநாயகர்களை கொண்டாடக்கூடிய கதைகளை மட்டுமே நம்ம தெருக்கூத்துல நடத்திட்டு இருக்கிறோமே, தமிழர்களுக்குன்னு கதை இல்லையா அப்படின்னு தேட ஆரம்பிச்சா நீங்க அப்படி ஒரு சீட்டுக்கட்டை உருவனா சட சட சடன்னு கொட்டுற மாதிரி ஒரு வள்ளல்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல எடுத்தா கிட்டத்தட்ட 10-15 கதாநாயகர்களை வந்து ஒரு வாரத்துக்குள்ள உருவாக்குற அளவுக்கு தமிழர்கள் வாழ்வியல்ல, தமிழர்களோட வரலாற்றுல கதைகள் இருந்துச்சு. அப்போ ஒட்டு மொத்தமா நம்ம எடுக்கக்கூடிய தெருக்கூத்துல தமிழர்களோட வாழ்வியலை பேசலாம். தமிழர்களோட வாழ்வியலை பேசுறதுக்கு எவ்வளோ இருக்கும் பொழுது ஏன் நம்ம வந்து ஒரே வந்து மகாபாரத ராமாயணம் மட்டும் பேசிட்டு இருக்கணும்? அதுவும் மக்களுக்கு பயன்படக்கூடிய அளவுல தமிழர்கள் வாழ்வியலை பேசக்கூடிய கலையா மாத்தி நம்ம மக்களுக்கு தமிழர்களுடைய கலை தமிழர்கள் தான் வந்து கூத்து கலைஞர்களாக வேடமிடுறாங்க, பார்வையாளர்களாக உட்கார்ந்துருக்கவங்க முழுக்க தமிழர்கள். அப்போ ஏன் கதைகள் மட்டும் தமிழர்களோட கதையாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு முழுக்க முழுக்க நடத்தக்கூடிய கதைகளை தமிழர்களோட கதைகளை உருவாக்கி அதை நடத்தும் பொழுது மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. அப்போ இதை தொடர்ந்து ஓகே நம்ம போயிட்டு இருக்கிறோம், ஒரு டிராவலில் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கும் பொழுது இதுக்கு பெரிய அளவில் எங்கே அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கும் பொழுது நமக்குன்னு ஒரு ஒரு ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு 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 பறவைக்கு ஒரு ஒரு கடல்ல பறந்துகிட்டு இருக்கிற எங்கேயாவது ஒரு ஆலமரம் கிடைக்குமா, மரம் கிடைக்குமா அண்டலான் அப்படின்ட்டு பறந்துட்டு இருக்கிற ஒரு பறவைக்கு ஒரு பெரிய ஆலமரம் கிடைச்ச மாதிரி TNF அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வலிமையான உயரிய நோக்கமுடைய ஒரு அமைப்பு இதுக்கு கை கொடுத்துச்சு. என்னன்னா TNF வந்து அமெரிக்க வாழ் தமிழர்கள் மத்தியில் மிக பிரபலமான ஒரு அமைப்பு. இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அதை பத்தி ஒருங்கிணைப்பாளர்கள் வந்திருக்காங்க, நிறைய சொல்லுவாங்க. அந்த அமைப்பின் மூலமா இதை பண்றது அப்படின்னு முடிவான பிறகு அவங்க கொடுத்த ஒத்துழைப்புல எனக்கு பெரிய உற்சாகம் கிடைச்சிது. இது சாதாரணமா நம்ம பண்ணி நிறுத்தக்கூடிய ஒரு இடமா இல்லாம உலக மக்களோட கவனமே ஒட்டுமொத்த கலையும் ஒட்டுமொத்த கலைக்கும் ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்டா ஒரு திருப்பு முனையா இருக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமா பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களும் எனக்கு வந்து நீங்க இப்படி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பா பண்ணலாம் சார், நானும் அப்படி வந்து அப்படி ஒரு ஒரு மாற்றத்துக்காக தான் காத்துட்டு இருக்கேன், அடிச்சா வந்து உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு என்னோட வேண்டுகோளை கொடுத்துருந்தேன். அவங்களும் அதுக்கு வந்து ரொம்ப அழகா வந்து எல்லா விதமான ஏற்பாடுகளும் பண்ணி ரொம்ப சிறப்பாக ஒரு வெளிநாடுகளில் போயிட்டு ஒரு 300-400 பேரை ஒருங்கிணைக்கிறதுங்கிறது நம்ம இங்கிருந்து பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருக்கலாம். ஒவ்வொருத்தரையும் வரவழைச்சி அவங்களுக்கு பயிற்சியை கொடுத்து அது நடத்தின அந்த விதம் தான் நீங்கள் அதை பார்த்தீங்க. எங்களுக்கு வந்து அந்த 2 மாத உழைப்பு, கடுமையான உழைப்புகளுக்கு பிறகு அந்த கின்னஸ் சர்டிஃபிகேட்டை வந்து இதுதான் வந்து உலகில் மிக பிரம்மாண்டமான வெளிநாடுகளில் வந்து நடத்தப்பட்டதிலே மிக பிரம்மாண்டமான ஒரு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் பொழுது அத்தனை கஷ்டமும் பறந்து போகிறதா இருந்துச்சு. அது அவர் சொல்லி வார்த்தையால் சொல்லி விளக்க முடியாது. ஏன்னா நான் என்னுடைய படத்துக்கு ஒரு வேலை செய்கிறேன், இல்லை நான் தனிப்பட்ட ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு வேலை செய்கிறேன்னா அது என்னுடைய படத்துக்கு மட்டும்தான் அது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும், அது என்னுடைய வேலைக்கு மட்டும்தான் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆனால் இடையில நான் இந்த தெருக்கூத்து கலைக்காக பண்ணின இந்த விஷயங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக இந்த ஆர்ட் ஃபார்முக்கே ஒரு சப்போர்ட்டிவாக மாறி இருக்கு. அப்படிங்கும்போது நான் இந்தியா வந்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களோட ஒப்பீனியன், அவங்களுடைய மகிழ்ச்சியான வார்த்தைகளை கேட்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இங்கே இருக்கிற, ஏன்னா உங்களுக்கு தெரியும், கூத்தாடினாலே நம்ம ஊர்ல சினிமாக்காரனை திட்டுறதுக்கே கூத்தாடிங்கிற வார்த்தையை சொல்லி தான் திட்டுவாங்க. கூத்தாடினாலே ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு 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 பழக்க வழக்கம் இருந்துச்சு நம்ம ஊர்ல. அப்போ அந்த கூத்தாடிய அந்த கூத்தை அமெரிக்கா மாதிரியான ஒரு வளர்ந்த நாடுல ஒரு கின்னஸ் மாதிரியான ஒரு மாபெரும் அமைப்பு அங்கீகரிக்கக்கூடிய அளவுல நம்ம நடத்தியிருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையிலேயே நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. ஒவ்வொரு தெருக்கூத்தாடியும் தன்னை வந்து நெஞ்ச நிமிர்த்திக்கக்கூடிய அளவுல அவ்வளோ கொண்டாடினாங்க. தனிப்பட்ட முறையில் எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. வாய்ஸ் மெசேஜ்லாம் கேட்டால் அவ்வளோ உருக்கமாக எனக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. எனக்கு மிகப்பெரிய நிறைவாக இருந்துச்சு. எங்கேயோ ஒரு சின்ன ஒரு எளிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கலைஞர்களோட தான் செய்கிற தொழிலை வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்ம ஒரு வேலை செஞ்சுருக்கோம் அப்படிங்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதுக்கு இந்த டிஎன்எஃப் என்கிற ஒரு மாபெரும் ஒரு ஆலமரத்துக்கு தான் நான் வந்து தலை வணங்கி நன்றி சொல்லணும். அந்த டிஎன்எஃப் என்ன, அது இந்த தெருக்கூத்து எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத அந்த டிஎன்எஃப் தமிழ்நாடு அறக்கட்டளையோட தேசிய ஒருங்கிணைப்பாளர், நேஷனல் ஆர்கனைசர் வந்து திரு சிவா சார் அவர் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்குவார்.
நன்றி டைரக்டர் அவர்களே. வணக்கம் அனைவருக்கும். முதலில் தமிழ்நாடு டிஎன்எஃப் என்பது தமிழ்நாடு அறக்கட்டளை, அதுதான் சுருக்கம். 50 வருடங்களுக்கு முன்பு 1974 பால்டிமோரில் தொடங்கப்பட்டது. நான் 5 பேரால். இன்று ஒரு 30க்கும் மேற்பட்ட சாப்டர்ஸ் யூஎஸில் இருக்குது. வருஷத்துக்கு கோடிக்கணக்கான ரூபாயில் முழுவதும் அங்கே கலெக்ட் பண்ண பணம் முழுவதும் தமிழ்நாடு மக்களுக்கு, பின்தங்கிய மக்களுக்கு சேவை புரிவதே நோக்கம். அதில் 4 கோல். ஒன்று, kids education and women's empowerment in underprivileged area and health and hygienic. நான்காவது ரூரல் டெவலப்மெண்ட். இதுதான் 4 பில்லர்ஸ். ஸோ இது 50 வருடங்கள் பெரியவர்களால் சிறப்பாக செயல்பட்டு வர்றது. அது 50வது வருடம் முத்தாய்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு சிகாகோவில் வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்பட்டது 3 வருடங்களுக்கு முன்பு. இது 2019வது ஆண்டு 10வது உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாடு வந்து சிகாகோவில் நாங்கள் தான் நடத்தினோம். அது கிட்டத்தட்ட தன்னார்வ தொண்டர்கள் 5000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் நடத்தப்பட்ட அதே குழு இப்போதுமே வந்து பண்ணோம். இந்த ஈவெண்ட் நோக்கம், பொன்விழா நோக்கம் வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி 3 கோல். நம்மளுடைய தமிழர் பண்பாடு எப்போதுமே நேற்று, இன்று, நாளை, இது எப்போதுமே நம் மனதில் இருக்கும். ஸோ இந்த 50 வருடங்களாக கட்டி காத்து வந்த தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு நன்றி நவிழல் விழாவாகவும், அங்கு உள்ள அடுத்த தலைமுறையினர்கள் அவங்க வந்து நம்ம ஊருக்கு கனெக்டிங் வித் the roots. ஆக்சுவலாக நம்மளுடைய கிராமங்கள், என்னுடைய கிராமம், எல்லாருடைய கிராமங்களுக்கும் அடுத்த தலைமுறையினரை வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அங்கே உள்ளவங்களுக்கு வந்து லீவ் அங்கே வந்து என்ன பண்ணோம், போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து ஒரு பின்னாடி நம்ம ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம சார்பில் வந்து நமக்கு என்ன பிடிக்குதோ நம்மளுடைய கிராமங்களுக்கு நம்ம சார்பில் வந்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சாச்சுன்னா வந்து அந்த கிட்ஸுக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு இங்கே ஒரு தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் ஆக்சுவலாக. அது ரெண்டாவது கோல். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா
வந்து அந்த கடைசி ஒரு வாரம் வரைக்கும் நம்பிக்கை கிடையாது.
300 பேர் வரணும்னா 200 பேர் வருவாங்க, 150 பேர் மேலே வரமாட்டாங்க. எப்போ இந்த ட்ரெஸ்ஸு வந்ததோ, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்து, நான் ஒரு ட்ரெஸ் பண்ணி வீட்டில் ஒரு வீடியோ எடுத்து, நான் ஒரு டான்ஸ் ஆடி போட்ட அப்புறம் தான் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்த அப்புறம் தான் மக்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனே வந்தது. Oh, it looks like a very fantastic dress, something டிஃப்ரெண்ட்டுன்னு எல்லா குழந்தைங்களும் அவங்க அப்பா அம்மாவை புஷ் பண்ண ஆரம்பிச்சு. நாங்கள் 250 பேர் தான் கணக்கு பண்ணோம், கிட்டத்தட்ட 283 பேர் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி கோஆர்டினேஷன் கமிட்டின்னு ஒரு 10 பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 375 பேர் சிறப்பாக பண்ணோம். அதே மாதிரி ரிஹர்சல் பண்ணுறது வந்து எடுத்தோடனே முதல்ல நாங்கள் ஜூம் வழியாக ஆரம்பித்து குழு குழுவாக பிரித்து, பேட்ச் பேட்சாக பிரித்து, ஊர் ஊராக பிரித்து, ஃபஸ்ட்டு தெருக்கூத்துனா என்னான்னு புரிய வைக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் ஆச்சு. இவர் டெய்லி சொன்னதே திருப்பி சொல்லுவோம், இது இப்படி, அடுத்து என்ன கதை, we don't want act in the world, we don't even know who Athiyaman இஸ்ன்னுவாங்க. அதை வந்து இது எப்படி ரிலேட் பண்ணால் சார்கிட்ட ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஸ்கிரிப்ட் இருந்தது. பழைய புராணத்தையும் இன்னைக்கு ட்ரெண்டையும் லிங்க் பண்ணிட்டார். நான் வந்து இந்த கட்டியக்காரன் ரோல் பண்ணியிருப்பேன், பஃபன் ரோல் பண்ணியிருப்பேன். எனக்கு ஒரு குட்டி ஈஸியான ரோல் என்னென்னா செந்தமிழை பேச வேண்டியதில்லை, கலோக்கியலில் பேசலாம், இன்றைக்கி ட்ரெண்டை கொண்டு வரலாம். ஒரு ஒரு ஸ்கிரிப்டுக்கும் அன்றைக்கி ட்ரெண்டை மட்டும் தான் நம்ம பேசுவோம். ஒரு அதியமான் வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நான் வந்து வள்ளல் தான், நானும் தான் வள்ளல், ஐஃபோன் வாங்கி கொடுத்தேன். அப்போ பசங்களுக்கு லேட் ஆச்சு. Oh, you talking about iPhone, you talking about iPad, you talking about satellite. So அது ஒருங்கிணைக்கிறதுக்கு அது ரொம்ப தெருக்கூத்துனா வெறும் புராண கதை பேசாமல் இன்றைக்கி டெக்னாலஜியை லிங்க் பண்ணி அருமையாக ஸ்கிரிப்ட் பண்ணியிருந்தார். அது ஒரு சவால். எல்லாத்தோட பெரிய சவால் வந்து இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா 284 பேரில் என்னை தவிர ஒருத்தவங்க ஸ்டேஜ் ஏறினவங்க யாருமே கிடையாது. நான் ஒரு 2-3 ட்ராமா பண்ணியிருக்கேன், ஒரு படம் பண்ணியிருக்கேன். இங்கே எனக்கு மட்டும்தான் அந்த ஸ்டேஜ் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அறிவு இருக்குது. மீதி 283 பேரும் முத முறையாக ஸ்டேஜ் ஏறினது. அவ்வளோ பெரிய 2 மாதம் உட்கார வச்சு பெண்டை கைட்டு எடுத்து ஒன்றுமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டார். அந்த அடவை வரணும் வரணும் திருப்பி பண்ணலாம். ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணது இவர் தான். நாங்கள் வந்து ஒருங்கிணைச்சோம். இதுக்கு எனக்கு உறுதுணையாக 2-3 பேர் இருந்தாங்க. அன்பன் மதன்குமார் ஒருத்தர் மில்வாக்கியில் ஒரு அண்ணா இருந்தார், ரொம்ப பக்கபலமாக இருந்தாங்க. பிரதீப், செந்தில், நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம். நம்ம எல்லாம் ஒரு டீம் ஒர்க் தான் இது.
ராஜா அவர்கள் வந்து ஒரு 35 கலைஞர்களுடன் நேரில் வந்து ப்ரோக்ராம் பண்ணாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து தமிழ் அறக்கட்டளை சார்பில் வாழ்த்தி பேசினாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 1000 பார்ட்டிசிபெண்ட்ஸ். அந்த 1000 பார்ட்டிசிபெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் இளையோர்கள், ஆக்சுவலாக ஸ்கூல் கிட்ஸ் தான் வந்து பண்ணாங்க. இதை கம்ப்ளீட்டாக இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் செய்கிறதுக்கு வந்து காசு கொடுத்தா எல்லாம் அந்தந்த ஈவெண்ட் மேனேஜர்ஸ்லாம் வந்துடுவாங்க. அங்கே 500க்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்கள் ஆக்சுவலாக வந்து அது வந்து 5 வயதிலிருந்து 90 வயது வரைக்கும் உள்ள தன்னார்வ தொண்டர்கள் எல்லாம் பகலில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வந்து பண்ணுறது, வீக்கெண்ட்ஸு. ஸோ இதெல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் கூடிய ஒரு மாபெரும் விழா. ஸோ அமெரிக்காவில் இதில் நடந்தது கிடையாது. ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரங்கம், டாப் 10 அரங்கங்கள் யூஎஸில். இளையராஜா அவர்கள் அந்த அரங்கத்தில் நடக்க போகிறது அப்படின்னு சொன்னோடனே ஒத்துக்கிட்டார் ஆக்சுவலாக வந்து. ஸோ எல்லாத்துக்குமே வந்து தமிழ்நாடு அறக்கட்டளையின் தலைவர் வீரா அவர்கள், ப்ளஸ் நேஷ்னல் லீடர்ஸ், எல்லா சாப்டர் லீடர்ஸ் அங்கே இருக்கிறவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு, வாலண்டியர்ஸ் ஒத்துழைப்பு வந்து நம்மளால் முடியும் அப்படி சாதித்து காட்டிய ஒரு பிரம்மாண்டமான விழா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மில்லியன், $3.25 மில்லியன் மேலே அது ஒரு மிகப்பெரிய சாதனை ஆக்சுவலாக வந்து அமெரிக்காவில். இது எல்லாமே வந்து தமிழர்களுக்காக, ஸோ நம்மளுக்கு தமிழ்நாடு அறக்கட்டளைக்காக, அங்கு உள்ள தமிழர்களும் இங்கே உள்ள தமிழர்களும் இணைந்து அடுத்து வருகிற 50-100 ஆண்டுகளுக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருந்து முன்னேறக்கூடிய ஒரு நோக்கத்தோடு வந்து ஏற்பாடு செய்த விழா. நன்றி.
எதுவும் கேள்விகள் இருக்கா? இது தொடர்பாக எப்படி நடந்துச்சு எதுவும்
இல்லை, நெப்போலியன் சார்கிட்ட கோஆர்டினேட் பண்ண நான் தான் அன்பண்ண வழியாக பண்ணோம். அவர் வந்து கலந்துக்கிற ஃபஸ்ட்டு கேட்டோம். அவர் லாஸ்ட் மினிட்ல கூப்பிட்டனால நான் வந்து ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வரணும், நான் அப்படியே வந்து பங்கேற்றால் நல்லா இருக்காது, நீங்கள்லாம் இவ்வளோ சிறப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு. ஸோ அதுக்கு பதில் அப்புறம் சிவா சார்லாம் பதில் அவர் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு அவர் தான் எங்களுக்கு தலைமை தாங்கி தெருக்கூத்துக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்களுக்கு தலைமை தாங்கி பண்ணலாம் நெப்போலியன் சார் தான். அடுத்த முறை தெருக்கூத்து பண்ணால் கட்டாயம் பங்கேற்றுக்கிற முக்கியமான கேரக்டர் பண்ணுறேன், முதலே சொல்லுங்க, கடைசி நேரத்தில் சொல்லாதீங்கன்னு சொன்னார். அது ஒன்று தான். ஸோ அதனால் அவர் கடைசி நேரத்தில் பங்கேற்கும்போது சீஃப் கெஸ்ட்டாக வந்தார்.
சார், இங்க டான்ஸ் ஸ்கூல்
கின்னஸ் அவார்டு வாங்குனீங்க. உங்களை தமிழக அரசுலேருந்து யாருன்னா கான்டாக்ட் பண்ணாங்களா? இல்லைன்னா சந்திச்சீங்களா முதல்வர் யாரு?
இல்லை, நான் இப்போ தான் வந்திருக்கேன். நான் வந்த உடனே உங்களை சந்திச்சிடணும் அப்படிங்கிறதுனால பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சுருக்கோம். அடுத்தடுத்த வாரங்களில் நம்ம சந்திக்கிறதா இருக்கும். அதுக்கான வாகை சந்திரசேகர் சார் முக்கியமாக நான் அதை நான் சொல்ல மறந்துட்டேன். கலை பண்பாட்டுத்துறையிலிருந்து வாகை சந்திரசேகர் சார் மிகப்பெரிய உதவி பண்ணார். அந்தந்த நேரத்தில் என்னென்ன தேவையோ அதை வந்து அரசு சார்ந்து நான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தமிழக அரசுகிட்ட இருந்தும் நம்ம நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு.
சார், இங்க டான்ஸ் ஸ்கூல் வந்து ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்கு, ஆக்டிங் கற்றுக்கிற ஸ்கூலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டியூட் வந்து இங்க வந்து இல்லை. ஸோ ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரி ஒரு காலேஜஸா ஸ்கூல்ஸா ஆரம்பிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
ஆமாம், அந்த மாதிரி திட்டமும் இருக்குங்க. ஏன்னா மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்ச பிறகு இதை வந்து நம்ம யூஎஸ்ல நேரடியாக நம்ம போய் போய் ஒவ்வொரு பிளேஸ்லையும் போய் போய் நம்ம கற்றுக் கொடுக்கறத விட யாருக்கெல்லாம் அது விருப்பம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம அவங்கவுங்களுக்கே இருக்கிறவங்க தேடி வந்து ஒரு இடத்துல நம்ம கற்றுக்கிறதுக்கான ஒரு பயிற்சி கூடம், நம்ம கூத்துப்பட்டறை மாதிரியான ஒன்றும் நம்ம சென்னையில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் அது சம்பந்தமான அறிவிப்பும் வரும். ஏன்னா நான் திரைப்படத்துறையில் இருக்கிறதுனால தெருக்கூத்திலிருந்து திரைப்படம் வரைக்குமான ஒரு பயிற்சி பற்றையா ஒன்று உருவாக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய எண்ணமாக இருக்குது. அது விரைவில் இப்போ டிஎன்எஃப் எல்லாம் இது மாதிரியான நல்ல நோக்கத்துக்கு உதவக்கூடிய நிறைய உள்ளங்கள் இப்போ நமக்கு தொடர்பில் கிடைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது நல்ல விஷயம் எது நடந்தாலும் அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த எண்ணமும் மனசில் உருவாயிருக்கு. அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும்.
அந்த ஆதங்கம் இருக்கா சார்? இந்த ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் வச்சுதான் வந்து இவங்களாம் வந்து போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆதங்கம் இருக்கா? ஏன் அதெல்லாம் இப்ப பண்றாங்க? நியூவா எத்தனையோ ஸ்டோரி.